அனைவருக்கும் வணக்கம். காலம் கடகடன்னு ஓடிடுச்சுங்க. பிள்ளைங்க மடமடன்னு வளர்ந்துட்டாங்க. இந்த வார்த்தைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருக்கோம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் நடந்திருக்கோம். இப்போ நடந்த போல் இருந்தது, இவ்வளோ நாளாக ஆனதே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உதாரணத்துக்கு இந்த கும்பமேளா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அலகாபாத்தில். அதை நினச்சி பார்த்தேங்க. சரியாக இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரம் ஆண்டு நடந்த அந்த கும்பமேளாவில் நான் இருந்து அதை அனுபவிச்சிருக்கேன். அங்கே ரெண்டரை வருஷம் இருந்திருக்கேன். அதனால் வந்து இந்த பழமைகளை நினைத்து பார்க்கின்ற பொழுது அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வந்து ரொம்ப அலாதியானதுங்க. அது மட்டும் இல்லை, உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது அந்த பழமையான நல்ல நிகழ்வுகள் அங்கே தான் முக்கியம். அதாவது நெகட்டிவான விஷயம் இருக்கக்கூடாது. நல்ல நிகழ்வுகளை நீங்கள் அசை போட்டு பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது உங்கள் உடலையும் உள்ளத்தையும் நலமாக வைக்கும் என்பது உறுதி. அதே போல் நான் அந்த சிவில் லைனில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போய் அங்கே அந்த கங்கை நதியில் உட்காந்து, குறிப்பாக அந்த மாலை நேரத்தில் ஜில் ரொம்ப ஜில் காற்று இருக்கும். அதே நேரத்தில் வந்து தண்ணி வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், கிளாஸி வாட்டராக இருக்கும். இதெல்லாம் பார்த்து ரசித்து எனக்கு வந்து அந்த நினைவுகள் வந்து போகுது. கும்பமேளா நடந்துகிட்ருக்க அந்த காரணத்தால் அந்த அந்த படத்தை சேர்த்து உங்கள்கிட்ட நான் போட்டு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். பழமையை நல்லதை நினைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.